இயற்கையாக மரணிக்கு விட்டால் ஒரு லட்சம் ரூபாய் தான் அப்படிங்கிற அரசு சொல்லி மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நமக்கான உரிமைகள் எல்லாமே நல்லபடியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நல்ல சப்போர்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு மக்களே எல்லாருக்கும் வணக்கம் குவைத்தில் ஒரு பெரிய மாநாடு நடத்த இருக்கிறாங்க தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து அது யார் நடத்துகிறாங்க எதுக்கு நடத்துகிறாங்க இதனால தமிழர்களுக்கு என்னென்ன நல்லது இருக்குது தமிழ்நாட்டிலேருந்து யார் சீஃப் கெஸ்டாக வராங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வருகிற பத்தொம்பதாம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வாங்க வீடியோ கொடுக்கலாம் சொல்லுங்க ஐயா வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையினுடைய மாபெரும் கவன ஈர்ப்பு மக்கள் பெருந்திரல் மாநாட்டினுடைய பத்திரிகையாளர் அழைப்புக்காக வந்திருந்தோம் ஸோ இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னவாயிருக்கு சிறப்பாளர்கள்லாம் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அது சம்மந்தமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் முதலில் வந்து த தமிழ்நாடு பத்திரிக்கையாளர் மற்றும் யூடியூப் சேனல் சங்கத்திலிருந்து நீங்கள் வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க கொள்கிறோம் மிக முக்கியமாக இந்த பத்திரிகை சந்திப்பு என்னன்னு காரணம்னா வெளிநாட்டில் பயணிக்கக்கூடிய தமிழர்களுக்கான பல்வேறு இன்னல்கள் விஷயமாக அதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் மத்திய மாநில அரசுகளுக்கு நம்ம பல்வேறு கோரி கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தஸ்மா டீச்சர் சொசியில் வைத்து மாபெரும் சிறப்பு கவன ஈர்ப்பு மக்கள் பெருந்திரன் கோரிக்கை மாநாடு நடத்த இருக்கிறோம் ஒரு பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மிக முக்கியமான கோரிக்கையை மட்டும் நான் விரும்புகிறேன் வெளிநாட்டில் பயணிக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் அவங்க பணி முடித்து தாயகம் செல்லக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படணும் அப்படிங்கிற மிக முக்கியமான கோரிக்கை அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அயலக தமிழர் அடையாள அட்டை ஐம்பத்தி ஐந்து வயதை நீக்கி வயது வரம்பு இல்லாமல் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த கொண்டு வரணும் மூன்றாவதாக இயற்கையாக மரணித்து விட்டால் ஒரு லட்சம் ரூபாய் தான் அப்படிங்கிற அரசு சொல்லியிருக்குது அது அரசு அறிவித்ததை நாங்கள் பாராட்டுகிறோம் இருந்தாலும் எங்க நான் நம்ம சங்கத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்னன்னா பத்து லட்சம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலி வலியுறுத்தி அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு உடனடியாக வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கும் வாக்குரிமை வழங்க வேண்டும் என்ற அந்த முக்கியமான கோரிக்கையும் நம்ம இது பல்வேறு அம்சங்களை கொண்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம மாநாடு நடத்துகிறோம் குயத்தில் வாழக்கூடிய சுமார் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இங்கே இருக்கிறோம் நீங்கள் எவ்வளோ மக்கள் வரணுமோ வாங்க தஸ்மா டீச்சர்ஸ் சொசைட்டி நோக்கி சும்மா வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி நாலு முப்பது மணிக்கு சரியாக ஆரம்பிக்கப்படும் ஒன்பது முப்பது மணிக்கு முடிக்கப்படுகிறது என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொடுக்கிறோம் நன்றி உங்களுடைய மாநாடு சிறப்பாக வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து நம்ம சோசியல் மீடியா நண்பர்கள் அதுக்கப்புறம் எல்லாரையும் வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் நல அரக்கட்டங்களின் சார்பாக மகளிர் அணியில இருந்தோம் அதுக்கப்புறம் தலைமையில இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தோட ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு மாநாடு நடக்குது இந்த கவனஈர்ப்பு மாநாட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர்களா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வராங்க தொடர்ந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நமக்கான உரிமைகள் எல்லாமே நல்லபடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நல்ல சப்போர்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இதுல மேலும் நமக்கான ஒரு பதினைந்து அம்ச கோரிக்கைகள் இருக்கு அதை நம்ம வந்து அவங்கள்ட்ட எடுத்து வைக்க போறோம் இதுவும் இதுக்கு முன்னாடி நம்ம வச்ச கோரிக்கை நிறைவேற மாதிரியே இதுவும் நிறைவேறுங்கிற நம்பிக்கை கண்டிப்பா நமக்கு இருக்கு நம்ம தமிழர்களா எல்லாரும் ஒன்றிணைவோம் கண்டிப்பா வாங்க நம்ம செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி மறக்காம வந்துருங்க தஸ்மா டீச்சர் சொசைட்டில சரியா வந்து நாலரைக்கு ஆரம்பிச்சிடும் எல்லாரையும் நம்ம எல்லா தமிழர்களும் ஒரு ஒரே சொந்தமா ஒரே குடும்பமா நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் சிறப்பு விருந்தினர்களும் அதே முனைப்போட இருக்காங்க நீங்க எல்லா வீடியோவும் பாத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க சிறப்பு விருந்தினர்கள்லாம் கொடுக்கிற வீடியோக்கள் அதுக்கப்புறம் இங்க உள்ள நம்மளோட சிறப்பு நிர்வாகிகள் அதுக்கப்புறம் எல்லாருமே தலைமையில் உள்ளவங்க எல்லாருமே வீடியோ கொடுத்துட்டு இருக்காங்க கண்டிப்பா வாங்க ஓரணியில திரண்டுடுவோம் நமக்கான உரிமையை வந்து பெற்றுடுவோம் எல்லாருக்கும் இந்த மாநில நேர இனிமையான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு எதுக்காக நம்ம எல்லாம் இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துக்கோம்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் அடுத்த வாரம் வழிக்கு பத்தொன்பது செப்டம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நமது வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறக்கட்டளை கொய்த்த மற்றும் சார்பாக நடக்க இருக்கக்கூடிய முப்பெரும் விழா அதாவது நம்ம முப்பெரு விழா எடுக்க இருக்கிறோம் சங்கத்தின் ஏழாம் மன்ற துவக்க விழா சங்கத்தினுடைய பதினைஞ்சு அம்ச கோரிக்கைகள் மற்றும் சங்கத்தின் தமிழர் விருதுகள் இப்படிப்பட்ட முப்பது விழா நடத்த இருக்கிறோம் இதற்காக நமது தாயகத்திலிருந்து செருப்பு விருந்தினர் வர்றாங்க செருப்பு விருந்தினர் வந்துட்டு மனுஷன் சமூக முற்பாளர் வராங்க எஸ்எம் எம் எம் ஐ தலைவர் டாக்டர் ஹைதர் அலி அவர்கள் வந்து தலைமையில் இந்த விழா நடக்க இருக்குது அடுத்தபடியாக ஹமீத் ரஃபிக் முகமது அவர்கள் வராங்க தோழர் உஸ்மா கான் அவர்கள் வராரு மேனன் மேனன் வராங்க இது போல தாயத்திலிருந்து சிறப்பு வந்து நம்ம உப்பர் விழாவை சிறப்பிக்க வருகை தர உள்ளார்கள் ஆகையால் கோயத்தில் உள்ள தமிழ் உறவுகள் அனைவரும் தவறாமல் செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை என்று தஸ்மா சீசி வந்துட்டு தவறாமல் வந்து எல்லாரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க மாறி கேட்டு அது கோயத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் நம்ம வாகன ஏற்பாடு செஞ்சிருக்கோம் பங்கா பாகில் மொபல்லா ஜெலீப் போன்ற இடங்கள்ல இருந்து நமக்கு வாகன உதவி ஏற்பாடு செஞ்சிருக்கோம் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் நம்ம கூடியவர்களை கொடுப்போம் யாரால் எந்த வரீங்களோ உங்களுக்கு எல்லாம் வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அது போல நம்மளோட விழா முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் இரு உணர்ந்து இரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஆக எல்லாரும் தவறாமல் வந்து இந்த விழாவை சிறப்பித்து வெற்றி விழா மாநாக மாற்றி தருமாறு உங்கள் பகுதியில் உள்ள அனைத்து தமிழர்களும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி